அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துல ரஜினிகாந்தோட குழந்தை நட்சத்திரமா நடிச்ச மீனாவை எஜமான் படத்துல ஹீரோயினா நடிக்க வச்சது அன்னைக்கு பெரிய சர்ச்சையா போயிடுச்சு. அது எப்படி மகள் வயசு மீனாவை ரஜினி தனக்கு ஹீரோயினா நடிக்க வைக்கலான்னு கேட்டாங்க. ஆனா எஜமான் படம் வரத்துக்கு பல வருஷத்துக்கு முன்னாலேயே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தனக்கு மகளா நடிச்ச ஒரு நடிகைய திடீர்னு தனக்கு ஹீரோயினா போட்டு பலருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு. யார் அந்த ஹீரோயினை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவுல வெற்றிகரமான ஜோடின்னு ஒரு பட்டியல் போட்டா அந்த பட்டியல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடிக்கு முக்கியமான இடம் உண்டு. மொத்தம் 28 படங்கள்ல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஜோடியா நடிச்சிருக்காங்க. 1-2 படங்களை தவிர்த்துட்டா எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள் தான். எம்ஜிஆரோட விருப்பத்துக்குரிய சினிமா ஜோடி ஜெயலலிதாங்கிறதால அவங்க சிவாஜி கூட நடிச்சிருக்கிறாங்களான்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. உண்மை என்னன்னா சிவாஜியும் ஜெயலலிதாவும் பல படங்களை ஜோடியா நடிச்சிருக்காங்க. கலாட்டா கல்யாணம் படத்துல தான் முதன் முறையா சிவாஜியும் ஜெயலலிதாவும் ஜோடியா நடிச்சாங்க. அந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து தெய்வமகன் படத்துல திரும்பவும் சிவாஜி ஜெயலலிதா ஜோடி சேர்ந்தாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதன் பிறகு எங்க மாமா, எங்கிருந்தோ வந்தால், பாதுகாப்பு, சுமதி என் சுந்தரி, சவாலே சமாளி, ராஜா, பட்டிக்காடா பட்டணமா, அவன்தான் மனிதன், பாட்டும் பரதமும்னு மொத்தம் 17 படங்கள்ல சிவாஜியும் ஜெயலலிதாவும் ஜோடியா நடிச்சாங்க. அந்த பட்டியல்ல பெரும்பாலான படங்கள் ஹிட், சில படங்கள் மட்டும்தான் தோல்வி.
எல்லாம் சரி, ஏதோ மகளா நடிச்ச நடிகைய ஹீரோயினா நடிக்க வச்சாரு சிவாஜின்னு சொன்னீங்களே, அந்த மேட்ரு என்ன ஆச்சுன்னு நீங்க கேக்குறது நல்லாவே கேக்குது. அடுத்து அததான் சொல்ல போறேன். சிவாஜியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து 18 படங்கள்ல நடிச்சாங்க. அதுல 17 படங்கள்ல 2 பேரு ஜோடி சேர்ந்து நடிச்சாங்க. ஒரே ஒரு படத்துல மட்டும் சிவாஜியும் ஜெயலலிதாவும் தந்தை மகளா நடிச்சாங்க. அந்த படம் தான் மோட்டா சுந்தரம் பிள்ளை. அந்த படத்துல தனக்கு மகளா நடிச்ச ஜெயலலிதாவை 2 வருஷம் கழிச்சு கலாட்டா கல்யாணம் படத்துல தனக்கு ஹீரோயினா நடிக்க வச்சார் சிவாஜி. மகளா நடிச்ச ஜெயலலிதாவை சிவாஜிக்கு ஹீரோயினா ரசிகர்கள் ஏத்துப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. கூடவே மகளா நடிச்ச ஜெயலலிதாவை சிவாஜி தனக்கு ஹீரோயினா நடிக்க வைக்கிறது சரியான்னு சில பேர் கேட்டாங்க. ஆனா கலாட்டா கல்யாணம் படத்துல சிவாஜி ஜெயலலிதா ஜோடிய சிவாஜி ரசிகர்களும் ஏத்துக்கிட்டாங்க, மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. படம் வசூல வாரி குவிச்சது. அதுதான் தமிழ் சினிமா. என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.